Hello guys, welcome to PURA NANBAN. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோனா கூண்டு அப்டேட்டு தான். கூண்டில் ஒரு 2-3 அப்டேட்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்னும் 2-3 டேஸ் கழித்து புறாவுக்கு ரெக்கை பிரித்து விட போகிறோம். எல்லாமே ஓவரால் பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயும் போல் சால்வாகவே நிற்கிது. பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான், பயப்படாமையே நல்லா ஃபுட் எடுத்துக்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கூண்டு அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ப்ரௌனு அது வந்து ஃபீமேல் ஆக்டிவிட்டி மாதிரியே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மேலா இல்லை ஃபீமேலான்னு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லிவிடுங்க. இதோட 2-3 வீடியோவில் கேட்டாச்சு. அப்படின்னா அது வந்து இது இந்த இதுவும் பக்கத்தில் நிற்கிதுல சப்ஜா, அது ரெண்டும் ஜோடி ஆகிட்டு. ஆனால் ரெண்டும் மேலே இருக்கும்னு டவுட்டாக இருக்குது. ஆனால் அந்த ப்ரௌன் வந்து ஃபீமேல் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டிலாம் பண்ணுது. எப்படின்னா கூண்டு கட்டிக்கிட்டு இருக்குது. அது கேஜுக்குள்ளே போயிட்டு காட்டுறேன். கூண்டு கட்டிகிட்டு இருக்கு. அந்த கூண்டில் போயிட்டு உட்காந்துக்குது. கரெக்டாக ஃபீமேல் பண்ணுற மாதிரியே உட்காந்துக்குது. இந்த டயத்தில் ஒரு இமேஜ் காட்டுவேன், அது உட்காந்துருந்தப்ப எடுத்த இமேஜ், அதை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் கோழி கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்புறம் வாங்க அப்டேட்டை பார்க்கலாம். கேஜை பார்த்தாலே தெரியும், ட்ராப் டோரு புறா நின்று வர்றதுக்கு. புறா வெயிட்டு, புறா நின்னாலே லைட்டாக அமுங்கும். காக்காவெலாம் நின்னா அமுங்குனா பயந்து போயிடும். அப்புறம் 4 பக்கமும் ரீப்பர் வாங்கி அடிச்சிருக்கோம். மேலே வந்து தார்பாய் கட்டியாச்சு. சாரல் அடிக்கக்கூடாது, இனிமேல் ஃபுல்லாக மழை டைம் தான், சாரல் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி தார்பாய் கட்டியாச்சு. இப்போ உள்ளே போயிட்டு அது குச்சி அடிக்கிறதையும் நம்மளோட சிக்கையும் பார்க்கலாம். புறா எல்லாமே வெளில தான் இருக்காங்க, ஒருத்த கூட உள்ளே இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், குச்சி அடிக்கிருக்காங்க. அந்த இமேஜ் ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளோட சிக்கு 2 பேரும் நல்லாவே க்ரோத் ஆகிட்டாங்க, சூப்பராகவே இருக்காங்க. அப்புறம் அப்படியே கேஜை வந்து உள்ளே இருந்து பார்த்தா ட்ராப் டோர் இப்படி தான் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் லைட்டாக அப்படி தூக்கி வைக்கணும்னு நினைக்கிறேன். அது வச்சு அப்கமிங்கில் அதுவையும் தூக்கி வச்சுட்டு அப்புறம் சத்திரி ரெடி பண்ணணும். ஏன்னா கூண்டு கீழே வச்சுருக்கோம். புறா மேலே ஏறுனுச்சுன்னா ஃபஸ்ட் டைம் மேலே ஏறுறப்ப அதுக்கு கரெக்டாக இடம் தெரியணும். அதுக்காண்டி சத்திரி ரெடி பண்ணணும்.
அப்புறம் ஏன் மெயின் டோரை சாத்தி வச்சுருக்கேன்னா, இப்போ எல்லாமே ஒரு மத்தியானம் ஃபுல்லாக ஃபுட்டு வைக்கல. மத்தியானம் ஃபுட்டு வைக்காமல் வெளில இப்போ ஃபுட்டு போட்டோடனே எல்லாமே ட்ராப் டோரால் வந்துச்சு. ரெக்கை கட்டியிருக்கு. ரிட்டன் ட்ராப் டோரு ஹைட்டாக தான் இருக்குது. ஒரு 1.5 அடி ஹைட்டில் இருக்குது. 1.5 அடி 2 அடி இருக்கும். அந்த ஹைட்டு மேலே ஏற முடியுமான்னு தெரில. எதுக்கும் ட்ரை பண்ணுதா அப்படிங்கிறதுக்காண்டி தான் மெயின் டோரை சாத்தி வச்சுருக்கேன். ட்ராப் டோரில் ஏறி ட்ரை பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் புறாவை திறந்து விட்ட பிறகு நமக்கு பிரச்சனை கிடையாது. அப்புறம் இந்த இடத்துல கரெக்டாக கம்பு ஊனி புறா மேலேருந்து இறங்கி நின்று உள்ளே போகிற மாதிரி ரெடி பண்ணணும். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக போக முடியாது. சீட்டும் இப்படி மடக்காமல் விட்டு வச்சுருக்கோம், கிழிச்சிரும். அதனால் போக முடியாது, நின்று போகிற மாதிரி. அப்புறம் நம்ம மேலே தான் சத்திரி ரெடி பண்ணணும். மாடியில் அதனால் கம்பி இருக்குல்ல, அதோடு சேர்த்து சத்திரி ரெடி பண்ணிடலாம். அந்த ப்ரௌனை மட்டும் ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதோட இந்த வீடியோலேயே 2 டைம் சொல்கிறேன், அதை மட்டும் கண்டிப்பாக சொல்லிவிடுங்க. அப்புறம் அவ்வளோதான் வீடியோ. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவேன். கம்பு கட்டுறது, மேலே சத்திரி வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அது ஒரு அதுவும் புறாவை திறந்து விட்றதும் சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக வரும். அவ்வளோதான் வீடியோ. Thank you for வாட்சிங். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ண பண்ண தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you guys.